எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம எழிலுக்கு வந்து ஒன்றுமே புரியல. எப்படி இருந்தாலும் வந்து இந்துமதியோட தங்கச்சி யாருங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து மனோகரி வீட்டில் வந்து ஆப்பிள் ஜூஸ் எடுத்துகிட்டு வா, அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா, சாரதமாக வந்து போயிட்டாங்களே அதை நினச்சி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. மனோகரி என்ன இவ நடவடிக்கையே தெரியும் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சுடர் வந்து யோசிச்சுட்டே வந்து கிட்டக்க வராங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்க, நான் சந்தோஷமாக இருக்கறனால உனக்கு என்ன பிரச்சனை, நீ இந்த வீட்டுக்கு சொந்தமே கிடையாது, அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் என்னை பார்த்து கேள்வி கேட்குறியான்னு மனோகரி வந்து கேட்குறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க. எப்படி எப்படி நான் எழிலோட மனைவியாக இருக்கிறப்ப இந்த வீட்டுக்கு சொந்தமாக இல்லை, நீ முன்ன பின்ன தெரியாத யாரோ ஒருத்தியாக இருந்துக்கிட்டு இருக்க. கரெக்டாக சொல்லணுன்னா எழிலோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீட்டில் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்க, தேவையில்லாமல் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, இந்த வீட்டு சாப்பாடு சாப்பிட்டே வந்து நம்பிக்கை துரோகம் வேறு செஞ்சுக்கிட்டு இருக்க, நம்ம வீட்டுக்கே வந்து நீ வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் ஆப்பிள் ஜூஸ் சாப்பிட்டா என்ன, சாப்பிடாட்டா உனக்கு என்ன, நீ சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா சாரதாமாவை வந்து நீ தான் பத்திரமா அமுச்சு வச்சிருப்பியோ, எனக்கு தான் சந்தேகமாக இருக்குது, ஸ்வேதாவை கூட நீ தான் கொண்டு வந்து விட்டுருப்பியோன்னு சொல்லி நான் வந்து யோகிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னு வந்து அரண்டு போயிட்டாங்க ஸ்வேதா. அந்த இடத்துல ஸ்வேதாவை பற்றி பேசினோன்னே மனோகரி அந்த இடத்துல இவன் என்ன ஸ்வேதாவோட லாஜிக் படி கரெக்டாக வந்து கோர்வையாக வந்து கோர்த்து பேசுகிறாளே, இது சரி வராதே, நீ ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஏன் இந்த வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்னு சொல்லுவேன், எனக்கு உன்னை தான் பிடிக்காது, நான் எதுக்கு ஸ்வேதாவெல்லாம் கொண்டு வந்தேன், என்ன நீ தேவையில்லாமலாம் பேசிகிட்டு இருக்கியா, ஒரு ஆப்பிள் ஜூஸ் சாப்பிட்டது நான் அவ்வளோ பெரிய குத்தமான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சாரதாமாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரமத்துக்கு வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து சாரதாம்மா போயிட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் கண்டினியூஸாக வந்து நம்ம ஆசிரமத்துக்கு இவ்வளோ உதவி செய்கிறீங்க, இதெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சாரதா அம்மாவோட ரொம்ப நெருங்கின சொந்தம் தான் இப்போ வந்து அந்த ஆசிரமத்தை பார்த்துட்டு இருக்கனால அவங்க வந்து விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்காங்க. இதனால என்னங்க, என்னால் முடியுது செய்கிறோம், என்னை விட ஏகப்பட்ட பேர் வந்து நிறையாவே வந்து உதவி செஞ்சிட்டு இருக்காங்களே. ஆமாம் சார், உங்களை மாதிரி இருக்கிற நல்ல மனுஷங்களால தான் நாங்கள் வந்து கவலையே படாமல் வந்து எல்லாருக்கும் வந்து எங்களால் முடிஞ்சதை விட அதிகமாகவே வந்து எல்லாருக்கும் வந்து பார்த்து பார்த்து கவனிச்சிக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம எழிலு. சாரதாமாவோட திங்ஸ் எல்லாம் வந்து நான் உங்ககிட்ட வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பெட்டி படுக்கை எல்லாத்தையும் வந்து கொடுக்குறாங்க. சாரதாமாவோடது நிச்சயம் இந்த லொக்கேஷனில் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும் சார், நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானது எதுவும் இந்த பையில் எதுவும் இருந்துச்சுன்னா பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பை எடுத்துகிட்டு அவங்க மாட்டுக்கும் அவங்க வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து போயிட்டு கேபினில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம எழிலு. அவங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது நம்ம நினச்சது ஒன்றா இருக்குது, நடக்காத ஒன்றா இருக்குது, அவங்களுக்கு கூட வந்து நம்ம இந்துமதியோட தங்கச்சியை பற்றி எதுவுமே தெரியலையே, இப்போ நான் எப்படி இது எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்க போகிறேன் அப்போன்னு பார்த்து இந்துமதி வந்துடுறாங்க. அவங்க முன்னாடி நின்று சுடர் தாங்க என் தங்கச்சி, சுடர் தாங்க என் தங்கச்சிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆதாரம் இருக்குது, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நானே இந்த பையில் எதுவும் ஆதாரம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராலி பேக் எடுத்து அப்படியே ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி எல்லா துணியும் எடுத்து வைக்கிறாங்க.
பார்த்தா டைரி லெட்டருன்னு ஏகப்பட்டதெல்லாம் இருக்குது. டைரி எடுத்து ஓரமாக வச்சுட்டு அந்த லெட்டர்லாம் வந்து படித்து பார்க்குறாங்க. ஏங்க இந்த டைரியில் தாங்க ஆதாரம் இருக்குது, இதை படித்து பார்த்தீங்கன்னா தாங்க உங்களுக்கு தெரியும்னு சொன்னோன்னே டைரி நிறையா இருக்கும், இதை படித்து பார்க்குறதுக்கு இப்போ அவகாசம் கூட இல்லை, நம்ம எப்படி இந்துமதியோட தங்கச்சியை கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு ஜன்னல் பக்கத்தில் நின்று யோசிச்சுட்டே இருக்காங்க. பேப்பரில் கூட எந்த விதமான ஆதாரமும் இல்லையே அப்படின்னு சொல்லி தான் பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம எழில். அப்பன்னு பார்த்து செமையாக வந்து இந்துமதி அவங்க சக்தியை வச்சு காற்றை வந்து பலமாக வந்து வீசப்படுது. வீசினோன்னே அவங்களுக்கு எந்த பக்கம் தேவைப்படுதோ அந்த பக்கம் வந்து அப்படியே வந்து ஸ்டேபிளாக வந்து நிற்கிது. அந்த இடத்துல பேஜ் கூட திருப்பாமல் ஒரு பக்கம் என்னது காற்று நல்லா அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு, இவ்வளோ நேரம் வந்து பக்கம்லாம் வந்து பரண்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ பேப்பர்லாம் வந்து பறக்காமல் அப்படியே வந்து இருக்கே, சரி என்ன ஏதுன்னு படிப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து படிக்கிறாங்க. கடைசி பக்கத்தில் வந்து இந்துமதியோட தங்கச்சி அவங்க அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், அவங்க அப்பா பேர் என்ன எல்லாமே எழுதியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எனக்கு கொடுத்தது இந்த இடத்துல தான் வந்துச்சுங்கிறத எடுத்தனோன்னே வந்து அந்த பேப்பரில் இருக்கிற கடைசி பக்கத்தை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா யாரோ ஒருத்தவங்க கிழிச்சிருக்காங்க. நிச்சயம் ஸ்வேதா வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, அப்போனா இந்த டீட்டெயிலாம் தெரிஞ்சு தான் வந்து ஸ்வேதா வந்து வந்திருக்காளா, எப்படி சாரதாவோட டீட்டெயிலாம் பார்த்து பார்த்து தேடி தேடி வந்து கண்டுபிடிச்சி கிழிச்சாங்க, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம எழிலு பரவாயில்லையா அந்த ஆசிரம பேர் சொல்லியிருக்காங்களே அங்கே போய் விசாரிப்போம்னு சொல்லிட்டு ராமையா கூட்டிகிட்டு வந்து எழில் மாட்டுக்கும் அந்த இடத்துக்கு வந்து மாதம் வந்து போயிட்டுருக்காங்க. ராமையா, இப்போ நம்ம இந்துமதியோட தங்கச்சி யாருன்னு கண்டுபிடிக்க போகிறோம், அதை விட சந்தோஷம் என்னையா இருக்குது, நல்ல வேளை நம்மளை காப்பாற்றினதே வந்து இந்துமதி தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிட்டு அந்த இடத்துக்கு வந்து மாதம் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வந்தோடனே கேஷுவலாக வந்து இது மாதிரி நாங்கள் இந்த இடத்துலேருந்து வந்திருக்கோம், சாரதா அம்மாவுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, இந்துமதி என்னோடய ஒய்ஃப் தான், அப்போனா உங்கள் தங்கச்சியை தேடி தான் அவங்க ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு போனாங்க சார் அப்படின்னு இன்னொருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சாரதா அம்மா வந்து நமக்காக வந்து ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சுருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கிடைக்கிற காசுலாம் வந்து எங்களுக்கும் வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க சார். மற்றவங்களாக இருந்தால் அவங்க எடுத்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் அவங்களுக்கு தேவையான அளவு வந்ததுக்கப்புறம் மிச்ச காசு எத்தனை லட்சம் இருந்தாலும் எத்தனை ஆயிரம் இருந்தாலும் எங்களுக்கு தான் சார் அனுப்பிச்சி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சாரதா அம்மாவுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்களாங்க, அவங்க நல்ல மனசு எல்லாத்தையும் வந்து ராமையாவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தானே அனுப்பிச்சி வச்சிங்க, அவங்க அப்பா பேர் என்னன்னு தெரியுமா? இருங்க சார், அது நல்ல பேர் சார், யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் அவசரப்படாமல் தெளிவாக யோசிச்சு சொல்லுங்கன்னு சுப்பிரமணி அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது சுப்பிரமணியா, ரொம்ப சந்தோஷம், பொண்ணு பேர் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து பொண்ணு பேரா, அதுவும் ஒரு நல்ல பேர் சார்னு சொல்லி சுடர்வெளிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சுடர்வெளியா? ராமையாக்கும் எழிலுக்கும் ஒன்றுமே புரியல, இவங்களான்னு பார்த்து சொல்லுங்கன்னொன்னே நல்லா பார்த்து சொல்கிறாங்க. ஆமாம் சார் இவங்க தான், ஆனால் உங்கள் ஒய்ஃபோட தங்கச்சி ஃபோட்டோவை நீங்களே வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒரு சந்தேகம், இவங்க தான் தங்கச்சியாக இருப்பாங்கன்னு நானும் விசாரித்து பார்த்ததில் தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் கன்ஃபர்மேஷனுக்காக தான் உங்ககிட்ட வந்தேன். ஆமாம் சார், இவங்க தான் சார். நான் தான் வந்து இந்த ஃபோட்டோவும் அவர் வீட்டு அட்ரஸ் எல்லாம் வந்து அனுப்பிச்சி வச்சேன். அவர் அட்ர வீட்டு அட்ரஸ் வேணுமா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு ராமியா மாட்டுக்கு வெளியில் வந்து வந்துடுறாங்க எழிலும். பார்த்தீங்களா சார், கடவுள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து முடிச்சு போட்டு வச்சுருக்காங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லபடியாக தான் வந்து வாழ்க்கை வந்து அமைஞ்சிருக்கு. வேலோட கிராமத்தில் ஒரு இடத்துல கல்யாணம் ஆக வேண்டியது நம்ம சுடருக்கு. ஆனால் அவள் நம்ம கூட வந்திருக்கிறதுக்கான காரணம் என்ன? நம்ம வீட்டுக்கு வந்து உங்களோட மனைவியாக இருக்காங்க, எனக்கு முதலாளி அம்மாவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராமியா வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து கார் ஓட்டிகிட்டு வரப்ப, சார் உங்கள் மாமனார் வந்திருக்காரு, சுடரோட வந்து அப்பா வந்திருக்காங்க பாருங்கன்னொன்னே அப்படி கேஷுவலாக வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது, என்னோட சொந்த பொண்ணை வந்து நான் இத்தனை வருஷம் வந்து தேடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக தேடுறீங்க அப்படின்னு சொல்லும்போது தான், எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, அதாவது சுடரோட பாட்டி அவங்க வந்து என் மூத்த பொண்ணை ஒரு இடத்துல வந்து சேர்த்துட்டாங்க. அதனால தான் இவருக்கே தெரியாமல் தான் நடந்திருக்கா. எல்லா உண்மையும் வந்து இந்துமதியோட பிறந்தநாள் அதுவுமா வந்து நம்ம சொல்ல தான் போகிறோம். இந்துமதிக்குன்னு நாளைக்கு தானே பிறந்தநாள் வருது, அப்போன்னு பார்த்து எல்லா உண்மையும் தெரிய வரட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க, ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு இந்துமதியோட பிறந்தநாள் இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் அவங்களுக்கும் அப்பா போல தானே. ஆமாங்க, கண்டிப்பாக நான் வந்து கலந்துக்கிறேங்கிற மாதிரி தான் நம்ம எழில் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி சுப்பிரமணியனும் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சார் நீங்கள் இப்போ என்ன திட்டம் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ராமையா வந்து கேட்குறாங்க. எந்த திட்டமும் இல்லை, நாளைக்கு எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிய வைக்க வேண்டியதான். சுடர் என்னோட மனைவியாக இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. அதுவும் இந்துமதியோட தங்கச்சி தான் வந்து சுடர்னு இது தெரிஞ்சதுக்கே வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஹாப்பியாக ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல எழிலும் ராமையாவும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.